பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie Tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்தியான ஒரு thokku தாங்க நம்ம பண்ண போகிறோம். அது என்ன thokku அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Murungai Keerai Thokku நம்ம வந்து செய்ய போகிறோங்க. முருங்கைக்கீரை அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு எல்லோருக்குமே தெரியும். அந்த முருங்கைக்கீரையை வாரத்தில் ஒரு நாள் நம்ம பொரியலாகவோ அல்லது கூட்டாகவோ எது வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க கீரை அப்படின்னு சொன்னாவே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கக்கூடிய thokku மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது ஊறுகாவுன்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி தொக்கை வந்து நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அது கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
Murungai Keerai Thokku செய்ய தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை 2 கட்டு, சீரகம் 2 டீஸ்பூன், மிளகு 2 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், கடுகு 2 டீஸ்பூன், மல்லி விதை 2 டேபிள் ஸ்பூன், புளி எலுமிச்சம்பழ அளவு, தாளிப்பு வடகம் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, வரமிளகாய் 25, நல்லெண்ணெய் 6 டேபிள் ஸ்பூன். Murungai Keerai Thokku செய்யறதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இலையை வந்து நல்லா உருவி எடுத்துக்கணும். வீட்டில் மரம் இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் வாங்கினாலும் சரி, அப்படியே நம்ம பயன்படுத்தலாம். நான் இப்போ வந்து வெளியில தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். 2 கட்டு அந்த மாதிரி வாங்கியிருக்கேங்க. இது கிட்டத்தட்ட உருவிட்டு நம்ம அலசிட்டு எடுக்கும்போது ஒரு 4 கைப்பிடி வரணும். அந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையெல்லாம் நம்ம உருவிட்டு நம்ம கழுவி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கழுவி எடுத்திருக்கோம். இப்போ எப்படி thokku செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை thokku செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வறுக்க வேண்டிய பொருட்களை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பு மேலே ஒரு அடிகனமான வடசட்டி வச்சுட்டு அது காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு தேவையான பொருட்களை சேர்த்து வறுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஊறுகாய் thokku அப்படின்னு சொன்னாவே நல்லெண்ணெயில் செய்கிறது தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லி சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்தது சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்தது வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது எடுத்து வச்சுருக்க வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
கடைசியாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரையும் சேர்த்து வதக்கிக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை போட்டோடனே உப்பு போடக்கூடாது, நிறையா இருக்கும் முருங்கைக்கீரை. ஃபஸ்ட்டு வதங்கினோடனே பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும். அதனால் கீரைக்கு எப்பயுமே கடைசியாக தான் உப்பு போடணும். இந்த முருங்கைக்கீரை வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை சூட ஆற வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற புளியை கழுவிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா கரைச்சிட்டு வடித்து எடுத்துக்கலாம். புளியை வந்து நம்ம கரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருக்கிற கீரை வந்து சூடு ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியும் சேர்த்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையை இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளிக்கரைசலை சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த வடசட்டியில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்கன்னா கடுகு போட்டு தாளிக்கிறதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட இருக்கிற தாளிப்பு வடகத்தை சேர்த்து நம்ம தாளிக்க போகிறோம். கீரை அப்படின்னாவே தாளிப்பு வடகம் சேர்த்து செய்கிறது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது தொக்குக்கு ரொம்ப சொல்லவே வேண்டாம். இப்போ வந்து தாளிப்பு வடகம் சேர்த்து நம்ம தாளிச்சிட்டு அரைச்சி வச்சிருக்கிற கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்மளுடைய தாளிப்பு வடகம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு உள்ள வரைக்கும் நல்லா காஞ்சிருக்கும் பாருங்கள். நம்ம வெங்காயம் வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிட்டு அதையவே நம்ம 2 நாள் 3 நாள் தொடர்ந்து வந்து இருக்க பிடிக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு டைட் ஆகும். இதை அப்படியே நல்லா காய வச்சு வச்சுட்டோம்னா ஒரு வருஷம் வரைக்குமே ஒன்றுமே ஆகாது. இது கலரும் மாறாது. இதை நம்ம வந்து இப்படி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ வடகம் சேர்த்து பாருங்கள், வடகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரை அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
பாருங்கள், முருங்கைக்கீரை எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இது நல்லா கொதித்து சுண்டி வரணும். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். thokku வந்து நல்லா சுண்டி வருதுங்க. இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வருது. இப்போ பாருங்கள், நம்ம அப்படி நம்ம கலக்கும் பொழுது வடசட்டியில் ஒட்டாமல் அப்படியே thokku வந்து சுருண்டு வருது. இன்னொரு 2 நிமிஷம் இப்படி வதக்கும் போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். thokku வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதோட வாசனையும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இந்த thokku வந்து நல்லா சூடு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பாட்டில் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த முருங்கைக்கீரை thokku வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் பாட்டில் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி பாட்டில் பண்ணினதுக்கப்புறமா நம்ம ஒரு 2-3 நாள் வெளியே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன் வந்து நம்ம thokku ஊறுகாயெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறான்னா, நம்ம வந்து எந்த வித ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துறதில்ல, வினிகர் கூட நம்ம சேர்த்துறது கிடையாது. அதனால் நம்ம வீட்டில் செஞ்சு வச்சா எவ்வளோ நாள் வெளியே வைக்க முடியுமோ அவ்வளோ நாள் தாங்க வைக்க முடியும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்பெல்லாம் தேவையோ அப்போல்லாம் நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த thokku வந்துட்டு நம்மளுடைய குழந்தைங்க ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அல்ல வாரத்துக்கு ஒருக்கா போய் பார்க்குறீங்கன்னா அந்த ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொண்டு போய் கொடுக்கலாம். அல்லது நம்மளுடைய பிள்ளைகள் வந்து வெளியூரில் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஊறுகாய் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான தொக்கா கூட கொடுக்கலாம். நம்மளுடைய foodie Tamizha சேனலில் நிறைய நிறைய thokku வகைகள் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை thokku, புதினா thokku, கொத்தமல்லி thokku, பாவக்காய் thokku, வாழைப்பூ thokku, அதுக்கடுத்து சின்ன வெங்காய thokku, தக்காளி thokku, எக்கச்சக்கமான thokku வகைகள் வந்து நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குற, போய் செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய முருங்கைக்கீரை thokku வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.